நாம் இறுதி பாடத்துக்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். ஏழாவது பாடத்தினுடைய தலைப்பு பெரிய திருச்சபை குடும்பத்தில் எப்படி வளர்வது என்ற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கலாம். ஏனென்றால் திருமணம் மற்றும் குடும்பம் தேவனை ஆராதித்து ஐக்கியப்பட வேண்டும் என்பது தேவனுடைய நோக்கமாக இருக்கிறது. நாம் சபையாக கூடி வரும்போது, நாம் அவரை ஆராதிக்கும் பொழுது, நாம் இவ்வாறு ஐக்கியப்படும் பொழுது நாம் இவைகளை நாம் வெளிப்படுத்துகிறவர்களாய் காணப்படுகிறோம். நமது தோற்றம் நம்மை ஒன்றாக இணைக்கிறது. ஒரு புதிய ஒரு குடும்பம், ஒரு பெரிய குடும்பத்திலே ஒரு திருச்சபை என்னும் ஒரு குடும்பம் மற்றும் ஒரு கிறிஸ்தவ வாழ்வின் வழிமுறை, இவைகள் எல்லாவற்றையும் நாம் அறிந்து பார்க்கும் பொழுது நம்முடைய கலாச்சாரங்களிலே நம்முடைய திருமணம் என்பது, நம்முடைய குடும்பம் என்பது ஒரு சபையாக மாறி ஆண்டவரை ஆராதிக்கவும் ஆண்டவரை நாம் வெளிப்படுத்தவும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். நமது ரத்த சொந்தத்தை விட நம்முடைய திருச்சபை உறவு மிகவும் முக்கியம் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. திருச்சபையிலே அநேக மக்கள் ஒரு வித்தியாசமான ஒரு பின்னணியிலிருந்து வந்தாலும், குணங்களை உடையவர்களாக இருந்தாலும், நாம் எல்லாரும் இணைக்கப்பட்டு நாம் எல்லாரும் ஒரே குடும்பமாக அவரை ஆராதிக்கவும் அவருடைய ஊழியத்தில் ஈடுபடவும் தேவன் உங்களையும் என்னையும் அழைக்கிறார். ஏனென்றால் இந்த கிறிஸ்தவ வாழ்வு என்பது இப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்திலே ஆரம்பமாகிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த இணைந்த தோற்றமானது ஒரு இணைந்த ஒரு மதிப்பீடுகளை கொடுக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் ஒரு வித்தியாசமான ஒரு குடும்பத்திலே நீங்கள் நானும் வந்தாலும் கூட, ஒரு வித்தியாசமான பழக்கங்களை உடையவர்களாக இருந்தாலும் கூட, வேதத்தை சொல்வதற்கும் திருமணம் மற்றும் குடும்பத்தை பயன்படுத்துவதற்கும் விசுவாசிகளுக்கு ஒரு பெரிய சமூகமாகிய திருச்சபை ஒன்று தேவைப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இந்த திருச்சபையானது நம்முடைய குடும்பங்களுக்கும் நம்முடைய சமுதாயத்துக்கும் அநேக காரியங்களை கற்றுத்தருகிறது. கலாச்சாரங்களிலே ஒரு தவறான போதனைகள் இருந்தாலும் கூட அந்த கலாச்சார போதனை என்ன தவறு என்பதை சுட்டி காண்பித்து கடவுளோடு இருக்கிற நல்ல உறவிலே நாம் தொடர்ந்து செல்லும்படியாக இந்த திருச்சபை நமக்காக போதிக்கிறது என்று சொல்லப்படுகிறது. திருச்சபை என்பது ஒரு விரிவாக்கப்பட்ட ஒரு குடும்பமாய் இருக்கிறது. இந்த திருச்சபைக்கொன்று எக்ஸ்க்ளூசிவாக ஒரு தனிப்பட்ட ஒரு கலாச்சாரங்கள் இருக்கிறது. கிறிஸ்துவை மையமாக கொண்ட ஒரு நற்செய்தி தான் ஒரு கலாச்சாரம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இன்னைக்கு நீங்க நானும் அந்த நித்தியத்தை பற்றி பேச வேண்டும், ஆத்தும மீட்பை பற்றி பேச வேண்டும். ஆனால் உங்க போராட்டங்களை பற்றி பேசுவதில்லை, உறவை பற்றி பேசுவதில்லை, தேவன் நினைக்கிற காரியங்களை பற்றி இந்த திருச்சபை பேசுவது கிடையாது. ஆனால் நமது வாழ்வில ஒவ்வொரு பகுதியிலும் தேவனுடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து, மக்களுக்கு நாம் என்ன வார்த்தை கொடுக்க வேண்டும் என்பதை அறிந்து, அவர்கள் எந்த ஒரு காரியத்திலே கர்த்தருடைய வார்த்தை தேவைப்படுகிறது என்பதை அறிந்து, திருச்சபையானது அவருடைய பிரச்சனைகளை தீர்க்கிற வண்ணமாய் நீங்கள் நானும் காணப்பட வேண்டும்.
திருமண தம்பதி, அப்படி இல்லாட்டி திருமணமாகாதவர்கள், அப்படி இல்லாட்டி குடும்பம் சந்திக்கும் பிரச்சனைகள், இன்னைக்கு வாலிபர்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும், சமுதாயம் சந்திக்கும் பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தேவனுடைய சபை ஒன்றுதான் அவருடைய பிரச்சனைகளை தீர்க்கிற ஒரு காரியமாக காணப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. இறையியலும் அதே போல நல்லது. தேவனுடைய சத்தியத்தை நீங்கள் நானும் திருச்சபை என்பது சரியான நேரத்திலே சரியான மக்களுக்கு அது என்ன செய்கிறது, போதிக்கிறது என்று சொல்லப்படுகிறது. சரிசமமான ஆதரவும் மற்றும் உற்சாகமும், அதாவது திருச்சபை மற்றும் திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் நெருக்கமான விஷயங்களை கூட கையாள வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. கலாச்சாரம் வேறு விதமாக கூறினாலும் கடவுள் என்ன சொல்லுகிறார் என்பதை நாம் சொல்ல வேண்டும். குடும்ப கருத்துக்கள் வேதத்தின் பிரகாரமாக அமைய வேண்டும். சபை மக்கள் நம்முடைய செய்தியை கேட்கும் பொழுது அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆலோசனை அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். சபைக்கு வருகிறவர்கள் தன்னுடைய பிரச்சனைகளை எக்ஸ்போஸ் பண்ணுகிறவர்களாக, அந்த எக்ஸ்போஸ் பண்ணுகிறது மாத்திரமல்ல, அதற்கு விடை பெற்றவர்களாக, ஆவியானுடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் காணப்படுவது நல்லது என்று சொல்லப்படுகிறது. ஆகவே தேவைப்படும் பொழுது திருச்சபையானது குடும்பமாக செயல்பட வேண்டும். நாம் ஒருவரை ஒருவர் சார்ந்திருக்கிறோம் என்பதை நமது உரையாடல் காண்பிக்கிறது. குடும்பம் என்பது ஒருவரை ஒருவர் சார்ந்து நாம் ஒருவரை ஒருவர் பாதுகாக்கும் வண்ணமாக செயல்படுகிறது. குடும்பம் சிறப்பாக செயல்படும் பொழுது அது எதை காட்டுகிறது என்று பார்க்கும் பொழுது ஒருவரை ஒருவர் நாம் உற்சாகமாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லப்படுகிறது. திருச்சபை திருமணம், அப்புறம் திருமணம் ஆகாமல் இருப்போர், விவாகரத்து, குழந்தை இல்லாமல் இருப்போர், இவர்கள் எல்லாம் வரும் பொழுது அவருடைய காயங்களை ஆற்றும் வண்ணமாக நம்முடைய வேதத்தின் அடிப்படையிலே நாம் அவர்களுக்கு ஆறுதல் கூறுவது, வேதத்தின் அடிப்படையில் அவர்களை உற்சாகப்படுத்துவது மிகவும் நல்லது. திருமணமாகாத நிலையில் இருக்கும் நபர்களை, உறவுகளை நீங்கள் நானும் பாதுகாக்க வேண்டும். திருச்சபை என்பது ஒவ்வொருவரும் ஒரு தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டபடினாலே அவர்கள் பாலியல் ஒழுக்கக்கேடுக்கு சென்று விடாதபடி தேவனுடைய வார்த்தையின் பிரகாரமாக நீங்கள் அவர்களை கட்டி எழுப்பவர்களாய் காணப்பட வேண்டும். இளைஞர்களை தேவனிடத்திலே கொண்டு வருவர்களாய் காணப்பட வேண்டும். திருமணமாகாமல் இருக்கும் நபர்களை தேவனிடத்திலே உற்சாகப்படுத்திய தேவனை பின்பற்ற நாம் இருக்க வேண்டும். சுய கட்டுப்பாடு மிகவும் முக்கியமானவர்களாய் காணப்பட வேண்டும். ஓரின சேர்க்கையை நாம் உற்சாகப்படுத்தாதபடி ஓரின சேர்க்கை குறித்து கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்பதை குறித்து மக்களுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். ஏனென்றால் திருமணம் என்பது பாலியல் மட்டும் என்று எண்ணாமல் அதற்கு மேலாக இணைந்து பணிவிடை செய்வது என்ற அந்த தேவனுடைய நோக்கத்தை அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் நீங்கள் நானும் சொல்ல வேண்டும் என்ற மறுபிறப்பின் மூலமாக அனைவரும் தேவனுடைய சகோதர சகோதரிகளாக இருக்கிறபடினால அந்த திருச்சபை என்ற குடும்பத்தை நீங்கள் நானும் கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொல்லப்படுகிறது.
விவாகரத்து ஏற்பட்ட உறவுகளை சரிப்படுத்துதல். ஏனென்றால் சபையிலே இன்னைக்கு அநேக விவாகரத்து இருக்கிறது. அதனால் சபைக்கு வருகிறதை அவர்கள் தவிப்பார்கள். அவர்களுக்கு நாம் அந்த விவாகரத்திலிருந்து எப்படி விடுதலை பெற வேண்டும், எப்படி கையாள வேண்டும், அவருடைய காயங்களை கட்ட வேண்டும் என்று நீங்களும் நானும் சொல்ல வேண்டும். ஒருவரை மட்டும் ஆதரிச்சு மற்றவர்களை விடக்கூடாது. சபை என்பது இரக்கத்தையும் கருணையையும் அன்பையும் மக்களுக்கு காட்ட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் கணவனும் மனைவியும் பிரியும் பொழுது பிள்ளைகள் மிகவும் பாதிக்கப்படுவார்கள். பிள்ளைகளுக்கு வந்து பிள்ளைகள் மிகவும் கேலி செய்வார்கள். இதனால் அவருடைய எதிர்காலங்கள் பாதிக்கப்படும். இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து, இப்படிப்பட்ட தவறுகளிலிருந்து நீங்கள் நானும் காரியத்தை குறித்து வேதத்தின் வெளிச்சத்திலே அவர்களுக்கு உற்சாகப்படுத்துவது மிகவும் நல்லது. சபை பாதுகாப்பு என்பதை என்னவென்று பார்க்கும் பொழுது, எல்லா மக்களையும் அரவணைத்து தேவனுடைய வார்த்தையிலே கட்டி எழுப்பி அவர்களுடைய காயங்களை கட்டி நம்முடைய வார்த்தைகள் அமைய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் சிலுவையினுடைய மன்னிப்பை பற்றி நீங்கள் நானும் போதிக்க வேண்டும். ஏனென்றால் தேவன் இந்த பூமியிலே வந்தது, இயேசுவானவர் வந்தது, ஒப்புரவாகுதல் ஊழியத்தை செய்தார்கள். நாமும் மக்களிடத்திலே ஒரு ஒப்புரவாகுதல் ஊழியத்தை செய்வது நல்லது. ஏனென்றால் விவாகரத்து என்பது மிகவும் ஒரு கடினமான ஒன்று. அதற்கு நீங்கள் நானும் எவ்வாறு வேதம் சொல்லுகிறது விவாகரத்தை பற்றி என்று சொல்லி மக்களுக்கு புரிய வைத்து கடவுளை ஆராதிக்க, துதிக்க, தொடர்ந்து குடும்பமாய் செயல்பட நாம் உற்சாகப்படுத்த வேண்டும். குழந்தைகள் இல்லாத பெற்றோரை இணைக்க வேண்டும். திருச்சபை குடும்பத்திலே ஒரு பிள்ளைகள் இல்லை என்றால் பெற்றோரானவர்கள் அவர்கள் மிகுந்த ஒரு வேதனையிலே துன்பத்திலே இருப்பார்கள். அவருடைய மலட்டு தன்மையை விட ஒருவர் ஒருவர் நேசித்து, கணவன் வந்து மனைவியை நேசித்து, மனைவி வந்து கணவனை நேசித்து தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். ஏனென்றால் ஒரு கிறிஸ்தவனுடைய அடையாளம், ஒரு குடும்பத்தினுடைய அடையாளம் பிள்ளைகள் அல்ல, மாறாக அதற்கு மேலான ஒன்று இருக்கிறது. அது என்னவென்று பார்க்கும் பொழுது நாம் தேவனுடைய பிள்ளை என்ற ஒரு அடையாளத்தை மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். நமது சாட்சி நமக்கு ஒரு நோக்கத்தை கொடுக்கிறது. நமது நோக்கம் என்னவென்று பார்க்கும் பொழுது சுவிசேஷத்தை எப்படியாவது ஊக்குவிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் உலகம் எங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவித்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நீங்கள் ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று தேவனுடைய கட்டளையாக சொல்லப்படுகிறது. ஆகவே நீங்கள் நானும் இந்த குடும்பம் என்பது ஒரு சுவிசேஷத்தை பிரதிபலிக்கிற ஒரு மக்களாக, சமுதாயத்தில் அநேகரை தேவனிடத்தை கொண்டு வருகிற ஒரு குடும்பமாக நீங்கள் நானும் காணப்பட வேண்டும். ஏனென்றால் சமுதாயம் நம்மை வித்தியாசமானவர்களாக பார்த்தாலும் நமக்குள்ளாக கிறிஸ்து என்ற ஒரு வெளிப்பாடு மூலம்.